அன்பான வணக்கம். மைத்தமிழுக்காக நான் உங்கள் சக்திவேல். இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் திருப்பூர் மாவட்டத்தில் அவினாசியிலிருந்து பல்லடம் மங்களம் செல்லக்கூடிய வழியில வஞ்சிபாளையங்கிற ஏரியாவுக்கு வந்திருக்கிறோம். அந்த வஞ்சிபாளையம் ஏரியால வாழை வாராகி அம்மன் சொல்லிட்டு ஒரு ஆன்மீக கோயில் வழிபாட்டு தலம் ஒன்று இருக்கு. அங்க பல்வேறு அதிசயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாசமாவே நம்மளுக்கு தகவல் வந்துட்டு இருந்துச்சு. இங்க வர முடியாத சூழ்நிலைமையில இருந்தோம். தேங்காய் அருள்வாக்கு சித்தர்னு அங்க ஒருத்தர் இருக்காராம். அவரு தேங்காய் மேல ஏறி நின்னா நடக்கிற விஷயங்களை துல்லியமா சொல்றாருன்னா, எவ்வளவோ நோய் நொடிகள் வந்தவங்களை எங்கெங்கேயோ மருத்துவமனை செலவு தீர்க்க முடியாது, இங்க தீர்க்கிறதாகவும் பல்வேறு அதிசயத்தை சொல்றாங்க. அது கூட்டம் அந்த வியாழக்கிழமை சனிக்கிழமை வார லீவா விடுமுறையா விட்டுறாங்க கோயிலை. அதை தவிர எல்லா நாட்களுமே காலையில ஒன்பது மணிலேருந்து இரவு ஆறு மணி வரைக்கும் இருக்குது. கூட்டம் அதிகப்படியா வந்துட்டு இருக்குது. எல்லாருமே குணமாகி போயிட்டு இருக்க சொல்றாங்க. இன்னைக்கு எந்தெந்த வியாதியில குணமாயிருக்கு, எந்தெந்த மாதிரி முறைப்பாடுல பாக்குறாங்க, இதெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கவும் போறோம். அந்த சாமியை பத்தியும் அந்த பூசாரியை பத்தியுமே இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அந்த சாமியோடைய வரலாறை பத்தியும் இன்னைக்கு நம்ம சொல்ல பா நேரடியா பார்க்க போறோம். வாங்க. உள்ள வந்த உடனே பழைய கோயிலா இருந்திருக்க மாட்டிருக்கு. இப்போ இதை கோயிலை புதுசா கட்டிட்டு இருக்காங்க. கோயிலை உள்ள நுழைவாயில் முடிஞ்சு வந்துட்டோம். இந்த பக்கம் தனிப்பட்ட முறையில் ஏதோ ஒரு இடத்துல செட்டில் பண்ணிட்டு இருப்பாங்களாட்டிருக்கு. இங்க பாருங்க, இங்க முன்னாடி வந்தோடனே கருப்புசாமி சிலை வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து கோயில் கட்டினதுக்கு அப்புறம் பிரதிஷ்டை பண்றதா இருக்குது. ஆனா இப்போ வந்து கருப்புசாமி வச்சிருக்காங்க. இங்க வந்து கால பைரவருடைய சிலை வச்சிருக்காங்க. கால பைரவருடைய சிலை வச்சிருக்காங்க. உள்ள வந்துட்டோம். வந்தோடனே கோமாதா பூஜை நடக்குது. சாமி அவர்கள் அதுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அதைத்தான் இப்ப நேர்ல பாக்குறோம். தினந்தோறும் காலையில முதல்ல எடுத்தோடனே சாமி அருள்வாக்கு போறதுக்கு முன்னாடியோ பூஜைக்கு முன்னாடியோ கோமாதா பூஜை நடக்கிறது வழக்கமா இருக்குது. அதை வச்சுட்டு இருக்காங்க. வழக்கமா அந்த கோமாதா பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. பூஜை முடிஞ்சு கோ கோமாதாவுடைய கோமதத்தை தெளிக்கிறாங்க. இப்போ உள்ள வந்துட்டோம். கோமாதா பூஜையை பார்த்துட்டோம். அப்புறம் அப்படியே இப்போ அவர் அருள்வாக்கு சொல்ல போற மடத்துக்கு போறோம். போறதுக்கு முன்னாடி இங்க காவல் தெய்வம் அம்மன் சாமி ரெண்டு வச்சிருக்காங்க. ரெண்டு சைட்லையுமே வச்சிருக்குது. அதை தாண்டி தான் உள்ள போறோம். வாங்க. உள்ள வந்தோடனே உள்ள வந்தோடனே இந்த இடத்துல ஒரு வேல் சிவன் வச்சிருக்காங்க. வாராகி அம்மன் படைச்சிருக்காங்க. வாராகி அம்மன் வச்சிருக்காங்க, அம்மன் வச்சிருக்காங்க, விநாயகர் வச்சிருக்காங்க. இது இங்க பிரமாண்டமான இதாக செஞ்சு வச்சிருக்காங்க. அப்படியே பார்த்தோம்னா இங்க தினசரி அலங்காரம் போடுறது, தினசரி அலங்கார பூஜையா அம்மனை வாராகி அம்மனை இது வச்சிருக்காங்க. இதை தாண்டி தான் இனி அருள்வாக்கு சித்திரை பார்க்கணும். அவர்கிட்ட சில விஷயங்களை கேட்க வேண்டியது. பல்வேறு வியாதியில வர்றவங்களை பூரா குணப்படுத்துறது எப்படி, எந்த மாதிரியான பூஜை புனஸ்காரம் பண்றாரு, எந்த மாதிரியான வாக்குல பண்றாருன்னு நிறைய அதிசயம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா நம்ம தகவல் வந்துட்டு இங்க வர முடியல நம்மளால. அதனால இன்னைக்கு தான் அந்த வரக்கூடிய டைம் கிடைச்சிருக்கு. அதுக்காக இன்னைக்கு வந்திருக்கோம். அவர் கோமாதா பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு அந்த பூசாரி. இனி வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் சாமி கிட்ட சில விஷயங்களை கேட்க வேண்டியது. ஒரு இடம் பூஜை முடிஞ்சு மக்கள் பூரா கோமாதாக்கு வழிபாடு பண்ணிட்டு வர்றாங்க. கோமாதா பூஜை முடிஞ்சு கோமாதா அந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய அந்த அலுவலகத்துக்குள்ள வருது. அதுக்கு அங்க வச்சு ஒரு பூஜை நடக்குது. கோமாதா பூஜையை தொடர்ந்து குதிரையும் உள்ள வருது. குதிரை பூஜையும் நடக்குது இங்க. கோமாதா பூஜையை தொடர்ந்து குதிரைக்கும் பூஜை நடக்குது. குதிரைக்கு தீபாராதனை கட்டுறாங்க. இது அந்த ரூம் பார்க்க போறோம். அவர் எந்த முறைப்படி சொல்றாருன்னு பார்க்கிறோம். இந்த இடம் தான் அவர் அருள்வாக்கு சொல்லக்கூடிய இடம். பூராமே சாமி வடை, வாராகி அம்மன் சிலைகளை பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல நின்று தான் இந்த இடத்துல நின்று தான் அந்த தேங்காய் மேலே ஏறி நின்று பக்தர்கள் சுத்துறாங்க. சுத்துறதை காமிக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர் இங்கே வந்துருவாரு. நம்ம நேரடியாக அந்த தேங்காய் சுத்துறதையும் எந்தெந்த மாதிரி குறைகளை தீர்த்து வைக்கிறார் அப்படிங்கிறதையும் பக்தர்கிட்டையும் கேட்க போகிறோம், அவர்கிட்டையும் கேட்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவர் வந்துருவார். அதுக்காக காத்திருக்கோம். உள்ளே வந்துட்டாரு, நம்ம கூப்பிட்டுருக்காரு. அவரை போய் நேரில் பார்க்க போகிறோம். பக்தர் ஒருத்தர் உள்ளே வந்தோடனே அவர்கிட்ட தேங்காயை கொடுத்து சாமியை நல்லா வணங்கிக்க சொல்றாரு. இப்போ அந்த பக்தர் தேங்காய் மேலே கால் வச்சுட்டாரு. இப்போ அந்த தேங்காய் நினைக்கிறபடி சொன்னா சுற்றி வர சொல்றாரு.
சுத்தி ரைட் சைடு.
தேங்காய் சுற்றி வருது அந்த பக்தரை.
வா வா, வேகமா வா. லெஃப்ட் நில், லெஃப்ட் லெஃப்ட் சைடு சுத்தி வா. வேகமா சுத்தி வா.
வர்றீங்களா?
இல்லை, ரெண்டாவது டைம் வர்றேன்.
என்ன பிரச்சனைங்க ஆகுது?
பையன் குடும்ப காலேஜ் பிரச்சனைங்க, பையன் படிப்பு பிரச்சனை பற்றி வந்து பார்க்க வந்தோங்க. குடும்ப பிரச்சனையாக வந்தோங்க.
வந்து எல்லாமே நல்லா நடக்குதுங்களா?
வந்தங்காட்டி நல்லா சொன்னாருங்க, சொன்ன மாதிரி இருக்குதுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் டைம் பையனை கூட்டிகிட்டு வர சொல்லிக்கிறாங்க, அது வந்துக்கிறோங்க.
நான் திருப்பூர்லேருந்து வர்றேங்க. திருப்பூர்லேருந்து வரேன். நான் ஒரு பத்து வருஷமாக வந்துட்டு இருக்கிறேன். பத்து வருஷம் வந்துட்டு நான் என்ன காரியம் நினச்சி வரேன், எனக்கு சரியாயிடுது. எவ்வளோ பிரச்சனை, எதாவது பிரச்சனைனா வந்தோன்னா எனக்கு கிளியர் ஆகிடும். நீங்கள் வந்து நம்பிக்கையாக வரலாம். வந்து எந்த ஒரு இதுவும் இருக்காது. நல்லபடியாக அந்த.
அம்மா வணக்கம், எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் சென்னையிலேருந்து வரோம்.
எதுல எப்படி தெரிஞ்சு வந்தீங்க?
இன்ஸ்டாகிராமில் பார்த்தோம், யூடியூப்பில் பார்த்தோம், அது பார்த்துட்டு தான் வரோம்.
ஓகே, இது இதான் முதல் முறையா வர்றீங்க.
இதான் முதல் முறையாக வரேன்.
என்ன பிரச்சனைக்காக வந்தீங்க?
குழந்தையின்மைங்கிற பிரச்சனைக்காக வந்திருக்கேன்.
குழந்தை இல்லாத பிரச்சனைக்காக.
ஆமாம், பதினாறு வருஷமாக எங்களுக்கு குழந்தை இல்லை. போகாத ட்ரீட்மெண்ட் இல்லை, எல்லாமே பார்த்துட்டோம். பட் இருந்தாலும் சரி வாராகி அம்மனை பார்த்துட்டு ட்ரை பண்ண.
நீங்க வந்தா நடக்கும்னு தகவல் தெரிஞ்சு வந்தீங்க.
ஆமாம், இது வந்தால் நடக்குது, நடக்குமா நடக்காதாங்கிறத சொல்லிடுவார் அப்படிங்கிறது தெரிஞ்சு சொன்னாங்க.
இனிமேல் தான் பார்க்க போறீங்க சார்.
இனிமே தான் சாமியை பார்க்க போகிறோம்.
சரி,
ம்.
ஆக்சுவலாக நான் திருப்பூருங்க.
ஓகே.
பட் ஒரிஜினலாக இருக்கிறது வந்து யூஎஸில் இருக்கேன் நான்.
ஓ அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம்.
இ- இங்க இங்கே தான் முதல் முறையா வர்றீங்களா?
இதுதான் முதல் முறையாக வந்திருக்குங்க. ஆக்சுவலாக ஒய்ஃப் பார்த்தாங்க, ஏதோ யூடியூப்லேயே எதையோ பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி ஏதோ ஒரு கோயில் இருக்குது, ஏதோ அருள் வாக்கு சொல்கிறாங்க, ஏதோ தேங்காயில் நின்று பண்ணணும் அப்படின்னு தான் சொன்னாங்க. சரி போய் பார்த்துட்டு வர முடியுமான்னு கேட்டாங்க.
என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க?
அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு யோசிக்கிறாங்க. ஜஸ்ட்டு நாங்கள் அவங்க மட்டும் இல்லை, ஜென்ரலாக நம்ம ஃபேமிலியாக ஒரு ஏதாவது பண்ணலாம், அது நடக்குமா அப்படிங்கிற ஒரு இதுக்காக தான் கேட்க கேட்கறக்காக வந்திருக்கோம்.
கேட்கறதுக்காக வந்திருக்கீங்க. நன்றி.
ஓகே.
வணக்கம். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வரேன். இங்கே முருகம்பாளையம் கனியாம்பூண்டியிலேருந்து வரேன். இந்த கோயிலை பற்றி நான் வீடியோ நிறைய பார்த்துருக்கேன். எல்லாரும் சொல்லியிருக்காங்க, பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஃபஸ்ட் டைம் நான் வந்திருக்கேன்.
என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க?
ஒரே ப்ராப்ளமாக இருக்குது, வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குது. எது முயற்சி பண்ணாலும் அது தடையாகவே வருது. அதுதான் என்னென்னு பாட்டு போகலாங்கிறதுக்காக வந்திருக்கேன்.
உனக்கு எங்க இருந்து வர்றீங்க?
சென்னையிலேருந்து வரேங்க.
என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க?
ஆ சுவாமி கிட்ட பார்க்கலாம், அருள் வாக்கு கேட்குறதுக்கு தான். ம் இன்ஸ்டாகிராமில் பார்த்தோம்.
இல்லை, உங்களுக்கு என்ன பிரச்சனையா வந்திருக்கு? ஓகே,
ம் சாமி கிட்ட சொல்லலான்னு
இதான் முதல் முறை வர்றீங்க.
முதல் முறையாக இப்போ தான் இப்போ தான் முதல் முறை.
இதான் முதல் முறை வர்றீங்க. என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க?
பணம் சம்பந்தமானதுன்னு வச்சுக்கோங்க.
ஆண் பிரச்சனைக்காக தான் வந்திருக்கீங்க.
ம் ம் ம்.
ஓ, இதுதான் முதல் முறை வரீங்களா?
இது இது முதல் இது முதல் தடவை.
இதான் முதல் முறை வரீங்க. எங்க இருந்து வர்றீங்க?
பல்லடம் ஈராடி பெருமாள்.
ஓகே, என்ன பிரச்சனைக்காக வர்றீங்க?
எங்கள் பையனுக்கு பொண்ணு கிடைக்கல, அதனால் வந்திருக்கோம்.
உங்களுக்கு கல்யாணம் ஆகணுங்கிறதுக்காக வந்திருக்கீங்களா?
ம் ஆமாம்.
நான் இந்த கோயிலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்தேங்க. அவர் வந்தோடனே எல்லாத்தையுமே சொன்னார். என் ஃபேமிலி பற்றி, என் குழந்தைகள பற்றி எல்லாமே தெளிவாக சொன்னார். எனக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்குங்க.
இருந்து வரேன்.
இதுதான் ஃபர்ஸ்ட் முறை வரீங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இது முன்னாடி வந்திருக்கோம், ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கோம்.
இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்க. ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கீங்க.
ஆமாம்.
இங்க எப்படி ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து இப்பதான் வந்திருக்கீங்கிறீங்க? நினைச்ச காரியம் நடக்குதா? என்ன வேண்டுதலுங்க?
எனக்கு உடம்பு சரியில்லாமல் இங்கே வந்தேங்க, சரியாயிடுச்சு.
சரி சரி
இப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, தொழில் இல்லை, ரொம்ப சிரமத்தில் இருக்கோம்.
சரி சரி, அதனால பார்த்துட்டு போறதா?
அதனால அம்மாவை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். ஆமாம்.
இது ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.